என் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம்.
என் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நம்புறேன். இன்றைக்கு தமிழ் சிங்கள சித்திரை புத்தாண்டு. அப்போ அதையொட்டி இன்றைக்கு நாங்கள் எங்களுடைய ஆலயத்துக்கு தான் வந்திருக்கின்றோம். இப்போ எங்களோட நண்பர்கள், எங்களுடைய தம்பிமார், அப்படி நிறைய பேரோட என்ன சொன்னால் அரைவாசி பேர் வந்து மற்றொரு ஆலயத்துக்கு போய்க்காங்க. எங்களோட ஊரில் வந்து பார்த்துட்டீங்கன்னா இந்த வெள்ளாவலில் பிரசித்தமான ஆலயங்கள் பல இருக்கின்றது. அதில் வந்து இதுவும் ஒரு பிரசித்தமான ஒரு ஆலயம், பைரவர் ஆலயம், ஆயிரங்கால் மண்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. பின்பக்கமாக பூஜை நிகழ்வுகள் நடந்து கொண்டிருக்குது. அப்போ அந்த வகையில் நாங்கள் ஆலயத்துக்கு வந்திருக்கின்றோம். அனைவருக்குமே சித்திரை புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். அனைவருமே நல்லபடியாக கொண்டாடுங்க, எல்லாமே நல்லதாக நடைபெறும். அப்போ அந்த வகையில் அவங்கள கொஞ்சம் இன்ட்ரடியூஸ் பண்ணணும். பேர் சொல்லுங்க.
ஜனு.
ஜானு, ஜாது.
ஜது.
நானும் நிக்சி.
அவருக்கு தெரிய அவர் வந்து தெரிஞ்சிருக்கும். மருமகன் பேர் என்ன?
தஸ்வின். தஸ்வின்.
தாஷ்வின்.
திவிலாச்சன்.
திவிலக்ஷ. இவர் ஒரு மருமகன் டிலு, தினேஷ்.
டிலு. தினேஷ்.
ஓகே. அப்போ என்னன்னு சொன்னா வேண்டாம், சித்திரை புத்தாண்டுல எப்படி போகுது?
நல்லா பரவாயில்ல போகுது.
இப்போ ஆரம்பிச்சிரு, போ போ நான் பார்க்கணும்.
அப்போ நம்ம இப்போ கோயிலுக்கு வந்தீங்க, இப்போ சாமி கும்பிடுதோம். அடுத்து எங்களோட ஊரில் இன்னும் ஒரு முருகன் ஆலயம் இருக்குது. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா மலை உச்சியில் இருக்குது. மேலேருந்து பார்க்கும்போது அந்த எங்களுடைய வளைத்திருக்கிற அந்த கிராமங்கள், வீடுகள், வயல்வெளிகள் எல்லாமே வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். நல்ல ஒரு வியூவாக இருக்கும். அதையும் போய் காட்டிக்கொள்கிறேன். அடுத்தது பிள்ளையார் ஆலயம், அதே மாதிரி நாகம்பரம் ஆலயம், இப்படி பல ஆலயங்கள் இருக்குது. அப்போ அங்கேயும் நாங்கள் போக போகிறோம். அப்போ இன்றைக்கு எங்கெங்கே போகிற பிளான்?
இப்படி நான் கோயிலே போயிட்டு
இன்றைக்கு கோயிலுக்கு போயிட்டு தள்ளாடி அம்மன் கோயிலுக்கு போகணும்.
கண்ணாடி
அது கூட்டண்டை
போயிட்டு
வீட்டே வா.
நல்லாடியா பார்த்தல இந்த வயசுக்கெல்லாம் கதைக்கிறது அவனெல்லாம் அடிக்கணும் வாட்டி.
பீச்சு பீச்சு போய் புள்ளியில தான் பார்க்கணும்.
ஆ
தெரியும்.
ம்
அவ பின்னேரம் பீச்சுக்கு போகிறோம். ஓகே. இப்போ கோயிலுக்கெல்லாம் போயிட்டு இப்போ
ஓ
கோயில் போய் வீட்டை இறச்சி சாப்பிட்டா
இப்போ கோயிலுக்கு எல்லாம் போயிட்டு
வீட்டு வழியா போய் பூரா
வீட்டு
சாப்பிடுத்து.
என்னண்டு?
என்ன சாப்பாடெல்லாம் வார்த்தையா எடுத்தாரு.
ஆ அது மட்டும் இல்லை, இந்த சித்திரை புத்தாண்டு அந்த ஒரு நல்ல நல்ல நாள் வருமெண்டா நம்ம அந்த குண்டடிக்கிற வளம்
குண்டடிக்கிற இவ்வளவு எல்லாரும்
வளமே இன்றைக்கு நம்ம குண்டடிப்போம்
இந்த ஆரம்பிச்சா ஏதோ குடிக்கிறாரு.
குடிக்கிறானு. அது என்னடா எல்லாரோட வாழ்க்கையிலையும் அப்படி நீங்க அதை அனுபவிச்சிருப்பீங்க. வந்த வகையில சின்ன வயசுல வந்து பாத்தீங்கன்னா கோயிலுக்கு போயிட்டு புதுடுப்பை போட்டதும் அப்ப எங்க நம்மளோட நண்பர்கள் விளையாடி நிக்காங்க, எங்க நிக்காங்கன்னு தேடி தேடி போறேன்.
ம்
போயிட்டு நீ பேசாம போய் தூரம் மரத்துக்குள்ள அப்படி கோட்டை கறிது குண்டடிக்கிறான். என்னடா அந்த நல்ல நாள்ல வந்து பயப்படாம விளையாடுற, அடிக்க மாட்டாங்க ஒருத்தர் வந்து.
அடிக்க மாட்டாங்க.
மற்ற நாள்ல கள்ள கலவையில போய் தங்கிருந்து விளையாடுற ஒரு ஆளை வந்து விடுற ஒட்டி ரெண்டு பாரு யாரும் மாறாங்களா ஓடுறதுக்கு. அப்ப சரி இப்ப பாருங்க இப்படி தம்பி கலச பாத்தியில கண்ணாடி எல்லாம் போட்டுது. கண்ணாடிக்கு எவ்வளவு?
கண்ணாடிக்கு எழுநூறுவா
கண்ணாடி அவர் இல்லை
அவர் இல்லையா?
எழுநூறுவா.
பாரு கண்ணாடி நேசிடு.
அந்த அவர் ஓ
கண்ணாடிக்காரங்க கண்ணாடியா கோடியா
அதான் கண்ணாடி மட்டும்தான் இல்ல உடுப்பு வேணுமா?
உடுப்பா அம்மா இல்லையா
ஓ உடுப்பட ஆவட்டா.
என்னன்னா அது மட்டும் இல்லை, நம்ம தம்பி வந்து நல்லா கதைப்பாரு, அதை விட நல்லா சிரிப்பாரு. ஆரம்பத்துல இருந்து வீடியோ பார்த்தாங்களே தெரியும். ஆரம்பத்துல ஓ
சிரிப்போட சிரிச்சு காட்டுங்கவா.
சே இல்லவா இல்லவா
சிரிப்புக்கு நூறு பொன் காசு எடுக்கணும்.
ஆரம்பத்துல ஒரு சில அந்த வீடியோக்குள்ள வந்தவன் வந்து கதைப்பாரு. நம்மட உறவுகள் வந்து அந்த கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, தம்பி நல்லா சிரிக்காரு, அடுத்தடுத்த வீடியோவில் கண்டிப்பா அவர் எடுத்தா கொஞ்சம் அவரை சிரிக்க வச்சு காட்டுங்க தம்பியாண்டு. அவர் நிறைய நாளைக்கு பிறகு வந்திருக்கின்றார். அப்ப இன்றைக்கு ஒரு நல்ல ஒரு நிகழ்வு தானே, எல்லாருமே ஒன்று சேர்ந்திருக்கின்றோம். அந்த வகையில தம்பி ஜாது வந்து போய் ஒரு சிரிச்சு காட்டணும். வடிவா சிரிச்சு காட்டு.
சே
சிரியே சிரியே.
சே இப்ப இல்ல அப்படி இல்ல இல்ல இப்ப மறந்துட்டா அதெல்லாம்
நூறுரூவா காசு தரேன், காய மாட்டேன்.
ஏன் மறக்கல
அதெல்லாம்
ஓ
மறந்தா நீ கிடக்கு.
மறந்தாச்சு.
இல்ல இல்ல, அவரை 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 சிரிச்சு காட்டு.
இல்ல வராது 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 கும்பிட்டு கேட்க வராது இப்ப.
ஒரு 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 உங்களோட காலில் வேணா, உங்களோட காலில் வேணா நான் விடுறேன்.
ஏன் அப்படி எல்லாம் சொல்ல வேணாம், கும்பிட்டு கேட்க வராது இப்ப.
இல்ல ஒரு தடவை, ஒரு தடவை, ஒரு தடவை சும்மா சும்மா இருக்காது.
இவ்வளவுதான் இவ்வளவுதான், இதுக்கு மேல இல்ல.
வருத்தவா
என் மன மனக்கவலையில இருந்திருக்கியா?
இல்ல இல்ல அப்படி ஒன்றும் இல்ல, அதெல்லாம் மறந்தாச்சு இப்ப.
ம்
வச்சு விட்டு போயிட்டேன்.
ஓ இல்ல இவ்வளவுதான் இவ்வளவுதான், இதுக்கு மேல
இல்ல ஒரு தடவை, ஒரு தடவை ஓடியா கொஞ்சம் ஒரு தடவை.
இதை தாண்டா என்ன லிமிட்
இருக்கிறாது. இதை தாண்டா லிமிட் தான்.
இல்ல யாரும் கொஞ்சம் வெக்கப்படுறாரு என்னன்னு தெரியல.
ம்
இல்ல தம்பி
வயசான இப்ப வயசுக்கு வந்தா
அது சரி. அடுத்தது நம்மளோட நண்பர்கள் இன்னும் ரெண்டு பேர் வந்து ஜாயின் பண்ணிட்டாங்க.
நிச்சயமா இல்ல இல்ல அதையில வந்து அங்க திரும்பி திரும்பி பாருங்க.
இந்த வாரம் எல்லாரும் இன்ட்ரடியூஸ் பண்ணியாச்சு. நண்பன் சொல்லு பேரு.
சதீஷ்.
சதீஷ். அண்ணா சொல்லு பேரு.
கண்ணாடி தான் நல்லா போட்டு
நிஷாந்தன். அப்ப சரி, இப்ப அங்க கோயில் கோயிலுக்கு போயிட்டு வரீங்களா பிள்ளையாடிக்கு?
ரெண்டு பேரை கேட்கல நீங்க.
இங்கே ஃபர்ஸ்ட் டைம். அப்ப அப்ப எழுப்பிட்டு நாங்கள் இப்போ ஏர்லியாகவே எங்களுடைய ஆலையடி வைரவர் ஆலயத்துக்கு வந்துட்டோம். அப்ப இருக்க இருக்க நம்மளோட நண்பர்கள் எல்லாம் வந்து கொண்டு இருக்காங்க. வா அடுத்து ஒரு நாள் நிக்க நிக்க அப்படி இன்ட்ரடியூஸ் பண்ணி கொண்டு வரலாம்.
ஆ
பேரை சொல்லு.
தான்
சானு.
ஆ
அப்ப இன்னொரு ஆள் வராரு. கை கையை தூக்கி காட்டுங்க.
இல்ல நம்ம
ஆ கேணுஜன். தம்பி அப்படியா? தம்பி பேர்
வாங்க தம்பி.
மோத காட்டி அப்படியா? தம்பி பேர் என்ன?
வாங்க வாங்க.
பீது. சரி ஓகே, நாங்கள் இப்போ ஆலியடிக்குள்ளே போயிட்டாங்க. பூஜை நிகழ்வுலாம் இடம்பெறுது. அப்போ அதை காட்டிட்டு இப்போ நாங்கள் அடுத்தது எங்களோட ஊரில் இருக்கக்கூடிய அந்த முருகன் ஆலயத்திற்கு போக போகிறோம். அந்த மலையில் இருக்கக்கூடிய பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும், பிரம்மாண்டமாக இருக்கும். அப்போ அதனை தொடர்ந்து நாகம்பரன் ஆலயம், பிள்ளையார் ஆலயம் எல்லாத்துக்கும் போக போகிறோம். அனைவருக்குமே சித்திரை புத்தாண்டு. நீங்கள் சித்திரை புத்தாண்டை எவ்வாறு கொண்டாடி கொண்டிருக்கீங்கன்றதை கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லுங்க.
வாங்க.
தொடர்ச்சியாக பாருங்க. கண்டிப்பாக ஒரு குறிப்பிட்ட அளவு இந்த வீடியோ எடுத்து நான் பதிவிடுவேன். அதுக்கு பிறகு நாங்கள் ஈவினிங் டைம் பின்னேரம் அளவில் மட்டக்களப்பு நகரம், அடுத்தது ஓந்தாச்சிமடை பீச், அடுத்தது மட்டக்களப்பில் இருக்கக்கூடிய கல்லடி கடற்கரைக்கெல்லாம் நாங்கள் போக போகிறோம் நண்பர்களோட. கண்டிப்பாக அதையும் நாங்கள் இன்னும் ஒரு வீடியோவாக பதிவிடுவோம். தொடர்ச்சியாக பார்த்து கொண்டுருங்க. இப்போ நாங்கள் இப்போ உள்ளுக்குள்ளே போய் பா பார்ப்போம் என்ன கோயிலுக்குள்ள.
எடுப்பான் அப்படியே.
ஆ செல்ஃபி ஒன்று எடுப்போம் அப்படின்னு.
நான் திட்டது
நீ மறக்காத வண்டி.
சின்ன அப்படி நாங்கள்
இங்க இருந்துடுறா, நான் நடுவில் இருந்துடுறா.
கொஞ்சம் முன்னுக்கு போயிருந்தா
அப்படித்தான்.
ஞாயிறு.
அப்படிதான். அப்படி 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 குந்தா குந்தா வேணும்.
ம்
காணும்.
சரி, ஓகே.
என்ன வாங்க நான் போக சும்மா நிக்கலாம்.
வா போ.
நீங்க பரவாயில்ல, நீங்க போயிட்டு வாங்க. நீங்க
முஸ்லீமா?
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஆலயத்துக்கு பக்தரியா கொஞ்சம் கூட பிறந்தாங்க. புத்தாண்டு தினத்தை முன்னிட்டு சாமி கும்பிடணும் வந்ததுக்கு.
ஓ ஓ வாங்கடு.
அப்போ பல இடங்கள்ல இருந்து நம்மட ஆலயத்தை தரிசிக்கிறதுக்காக பக்தரியா வந்திருக்காங்க. இப்போ பாப்போம், நம்ம நம்ம சாமியை கும்பிடுவோம்.
இங்கே வா.
இப்போ நம்ம சாமியை கும்பிடுத்தோம், வாங்க போவோம். ஆமாம் போவோம்னே.
ஓ ஓ
என்னடா இப்போ நம்மளோட மக்கள்லாம் சதிப்பவர்கள் கோயிலுக்கு வர முடியாத காரணத்தினால அவர் வெளியில நின்று கொண்டிருக்கார். இன்னொரு வீடியோ எடுத்து இப்போ நாங்கள் வந்து எடுத்து கொண்டிருக்கோம். இப்போ நாங்களும் வீட்டில் காய்ச்சி கொண்டு என்ன மாமா என்ன கதைங்கள் வா வரையில்
ஓ என்னதை கதைக்கிற? அப்புறம் கதைப்பேன் வேற இடத்துல போய்.
ஒரு கதை பொம்பளை பிள்ளை நம்ம முடியாத
ம் இந்த சாமியை கும்பிடுவோம்.
எங்களோட ஊரில் ப பல பிரசித்தி பெற்ற ஆலயங்கள் உள்ளதால இது ஒரு இது ஒரு ஆலயம், இந்த முருகன் ஆலயம், பிள்ளையார் ஆலயங்கள் வேண்டி நாகதம்பர் ஆலயம், இன்னும் மூன்று ஆலயங்கள் இருக்கு. அங்கேயும் போய் இந்த வீடியோ நாங்கள் கண்டினியூ பண்ணி கொண்டுறோம். சரி என்னம்மா போவோம்.
போவோம்.
ஓ
ஓ வா.
நாங்கள் அந்த ஆலயத்திலேருந்து இங்கே வந்துட்டோம். இந்த மலையில் இருக்கிறதா வந்து முருகன் ஆலயம். அப்போ அங்கே மேலே போயிட்டு அந்த ஓரமாக நின்று கொண்டிருக்கோம். மருமகன் போய் உள்ளுக்குள்ளே போகட்டும். அந்த வகையில் பாருங்க, அதில் நகரி போகணும். அந்த ஆலய கட்டுமான பணிகளும் இடம்பெற்று கொண்டிருக்குது. நம்மளோட வீடியோக்களில் மேக்சிமம் என்ன பொறுத்தளவில் எங்களோட ஊரில் இருக்கிற எல்லா ஆலயத்தையும் நீங்கள் பார்த்துட்டீங்க. இந்த ஆலயத்தை மட்டும் இது வரைக்கும் பார்க்கல. அப்போ இந்த வீடியோனூடாக நீங்கள் பார்ப்பீங்க. என்ன சொன்னால் ஒரு சில வாரங்களுக்கு முன்னாடி நாங்கள் பிள்ளையார் ஆலயத்தில் வந்து பூஜை செய்து போட்டிருந்தேனே.
ஓ
அப்போ ஆலயடியும் போட்டிருந்தோம். அப்போ எங்களோட ஆயிரங்கால் மண்டபம் அந்த பல விழுதுகள் இருக்கக்கூடிய பைரவர் ஆலயத்திலிருந்து கும்பிட்டுது. இப்போ நாங்கள் முருகன் ஆலயத்தை நோக்கி வந்துட்டோம். கொஞ்சம் போயிட்டு அந்த முடிஞ்ச வரைக்கும் வீடியோ காட்டிட்டு முடிச்சு கொள்கிறோம். இப்போ இதுக்கப்புறம் நாங்கள் பிள்ளையாரடிக்கும் போவோம். அப்போ அதை வந்து நேரத்தை பார்த்து நீங்கள் அந்த வீடியோக்களில் அப்போ கண்டிப்பாக அங்கே போயிட்டு அங்கேயும் வந்து காட்ட முடிஞ்சால் காட்டுறோம்.
ஓ
போவோம். என்ன வேலிக்குள்ளே நிற்கலாம் வரைக்கும் காலெல்லாம் வந்து சுடுவுது.
ஓ
இப்போ மழை தானே.
மழை இதுதான் வெயிலும் அப்படி
ஓ இப்போ கண்ணாடியெல்லாம் கொண்டு வந்துடுறீங்க என்ன?
வெயிலுக்கு இது என்ன இருக்கு மாமா கூச்ச மாதிரி
ம் இப்போ அது சரியா கண்ணுக்கு சரியா நம்ம பூசிடுறது. வா.
அதில் கொள்ளுது வெயில்.
ம் இன்றைக்கு சித்திரை வந்து நீல கலர்ல சிவப்பு கலர்ல உரைக்கிறாண்டில தான் நீல கலர் வேட்டி எடுத்து.
இதை சொல்லி இதெல்லாம் நடத்து மீன்
ஆ இது வந்து ரோஸ் கலர் என்ன?
இது ரோஸ் கலர்.
ம்
வெள்ளை ஒன்று ஒரு காரணம் வந்துச்சு, வெள்ளை இல்லையாமா?
வெள்ளை என்னன்னு தெரியல. கண்டிப்பாக தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்க, என்ன கலர்ல வருஷம் பிறந்திருக்கேன்.
கமெண்ட் பண்ணுங்க. எல்லாரும் பிறக்கும் முந்தி கேட்பாங்க, நாங்கள் பிறந்தது பிறக்கிறோம்.
ஓ அப்பா பாருங்க, இந்த ஆலயம் வந்து இப்போதான் வந்து கட்டுப்பட்டு கொண்டிருக்குன்னு சொல்ல முடியாது. அப்படியே பல ஆண்டு காலமாக இருந்து கொண்டிருக்குது. பின்னுக்கு இருக்கிறது தான் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். மலையிலிருந்து ஏறி வர கலைக்குது.
சின்ன ஒரு ஆலயம்
அப்படி அந்த பக்கம் காட்டுங்க. அந்த பக்கமாக இருக்கிறது ஒரு சிவன் சிவன் கோயில். அப்போ அதையும் போய் காட்டிக்கொள்கிறோம். இங்கே இருந்து அந்த கீழே வியூ வந்து பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருக்கும். சரி, நம்ம அப்படியே மேலே போவோம்.
இல்லை பூசு நடக்குதுப்பா.
ஓ என்ன சொன்னா நான் வந்து இந்த மர நல்ல வந்து ஓரமாக இருக்கேன்.
ஓ நான் உங்க
ஓ சாமி கும்பிடுது அங்கேயும் சேர்த்து கும்பிடணுமா?
உங்களை தான் அர்ஜுனை விட மக்கள் நான் உறவுகளுக்கும் போட்டுடலாம்.
ஆ ஆ ஆ
அர்ஜுனை போகலான்னு தெரியல, பார்ப்போம் போய் தான் தெரியும்.
என்ன சொன்னா ஆலயத்துக்கு உள்ளே போக முடியாத ஒரு சூழ்நிலை. அப்ப சரி, அப்படி கோயிலுக்கு போயிட்டு வாங்க, நீங்கள் சாமி கும்பிட்டு வாங்க.
இவ்வாலயத்தை பார்த்தீங்கன்னா இப்போ மலை உச்சியிலே மலை உச்சியிலிருந்து இங்கே பார்த்தா தெரியும் எங்களோட ஊர். எங்களோட ஒன்று மட்டுமே இல்லை, ஒரு குறிப்பிட்ட சில பல படுவாங்கரை பிரதேசத்துக்குள்ளே எல்லாம் தெரியும். அம்மா காட்டுங்க பிள்ளை வளர்ச்சி கூட காட்டு பிரதேசம் இது, காடு தான் கூட. நம்ம இப்போ கோயிலை சுற்றி பார்ப்போம். உங்களுக்கு எங்களுக்கு தெரியும், நம்ம மக்கள் உறவுகளுக்கு மக்கள் உறவுகளுக்கு இந்த கோயிலை நாங்கள் சுற்றி காட்டுறோம். பார்த்தீங்கன்னா கடும் வெயிலாக இருக்குது. வெயிலே நடக்க மழையும் சுடுறது.
அம்மா பேர் என்ன? விஜயலட்சுமி நாமதேசியா கட்டாசு சொல்லி
மக்கள் நாய உறவுகள்.
மக்கள் நாய உறவுகளான நாமதேசியானா அம்மா.
அப்போ உள்ளே போயிட்டு மறுபடியும் சாமியெல்லாம் கும்பிட்டு வந்தார்.
ஓ பூஜை முடிஞ்சுது, பூஜை முடிஞ்சுது.
என்ன மாதிரி எல்லாம் முடிஞ்சுதா பூஜை? ம்
பொங்கல் இது நாங்கள் சாப்பிட போகிறோம்.
ம் அப்போ நம்ம வந்து ஆலையடியில், அதாவது திரும்ப திரும்ப என்னென்னு சொன்னால் இப்போ தெரிஞ்சவங்க அது தெரியும் ஆலையடின்ட்டு. முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம முதல் போன அந்த ஆலயத்தில் வச்சு நிறைய நம்முடைய நண்பர்கள் உறவுகளை நம்ம வந்து அப்படின்னு எல்லாம் வந்து காட்டியிருந்தோம். இப்போ மிச்ச பேர் இருந்தால் நின்று கொண்டு இருக்காங்க. தம்பி பேர் வந்து விது, சுஜி, திசாந்த், அப்போ மூணு பேர் நின்று கொண்டு இருக்காங்க. அவங்க வந்து இங்கே ஆலயத்தில் நின்று கொண்டு இருந்தவங்க. அடுத்தது இன்னும் அந்த பூஜை நிகழ்வுகளை பார்க்குறதுக்காக வேண்டி உள்ளுக்குள்ளே வந்து ரெண்டு மூணு நின்று கொண்டு இருக்காங்க. அந்த வகையில் இன்றைக்கு நம்மளோட சுஜியத்தானுக்கு பிறந்த நாள். அப்போ நாங்கள் விஷ் பண்ணிட்டோம் அவருக்கு வந்து இரவு வந்து கேக்கெல்லாம் பட்டி நண்பரோட சேர்ந்து பன்னெண்டு மணிக்கு.
பன்னெண்டு மணிக்கு
காலையில் வந்து ஏர்லியாக வந்து வீட்டு வந்திருந்தார். காயத்தான் சொல்லி அப்படியே போட்டு வந்திருந்தார். உள்பக்கத்தை வெளியிலையும் வெளிப்பக்கத்தை உள்ளேயும் போட்டு வந்திருந்தார். என்னன்னு சொன்னால் நல்லா வடிவா இருக்கல, வடிவான பொடியன் தானே அவரு.
வடிவா இருக்கு, வடிவா இருக்கு அவருக்கு. ஓ நல்லா இருக்குது. ஒரு வடி நாள் தான் மண்டையான் கொஞ்சம் பிரச்சனையாக கிடக்குது.
ஆ அவ அதாண்ட எத்தனை பிறந்த நாள்?
பத்தொம்பது.
பத்தொன்பது, இப்போ பதினெட்டு ப்ளஸ். அது பெரிய ஆக்கள் இண்டையில் இருந்தான்.
ஓ.
அப்போ அந்த வகையில் ஷர்ட்டை வந்து மாறி போட்டு வந்துட்டார். அப்போ சில ஷர்ட்டுகளுக்கு பக்கெட் வைக்கிறதில்ல தானே, அப்போ நம்மளும் வந்து பக்கெட் இல்லைன்ற மாதிரி ஓகே. என்னென்னு சொன்னால் பின்னுக்கு வந்து அந்த பிராண்ட் அடிச்சிருக்குது அந்த எக்ஸ்எல்லுண்டு. அப்போ இதெல்லாம் மதிச்ச ஷர்ட்டை வந்து வெறும் மாறி போட்டிக்காருண்டு. அதுக்கு ஒரு ஆங்கிலே தெரியும், நாங்கள் இருந்தது அவருக்கு தெரியும் ஷர்ட்டை மாறி தான் போட்டிக்கணும். என்னென்னு சொன்னால் உள்ளேயும் வந்து பாருங்க அந்த வெள்ளானு. அப்போ அது வந்து கண்டுபிடிக்கலாம். இதான் சுஜியத்தான் வந்து ஆர்வ கோளாறுல பிறந்த நாள் கூட புது வீடு பண்ணக்குள்ள இந்த வருஷத்துல என்ன பிறந்திருக்கோம் ஒரு சந்தோஷம் எடுத்து போடக்குள்ள வச்சுல போட்டு போட்டு தானே. அப்போ பிறந்த நாள் எப்படி போகுது தான்
பரவாயில்ல தான் போகுது.
பரவாயில்ல. இப்போ அடுத்த பிளான் என்ன மாதிரி?
அடுத்த நாள் பாட்டியா
இப்போ என்ன இப்போ என்ன அரேஞ்ச்மெண்ட் செஞ்சிருக்கீங்க இப்போ நம்மளோட பொடியனுக்காக வேண்டி?
இன்னும் ஒன்றும் செய்யலை, நீ தவா பண்ணணும் இல்லை.
அதான் என்ன செய்யும்
பாவம் யோசிக்கணும்.
யோசிக்கிறேன். என்ன
ஜோதிச்சு வைக்கணும் சொன்னா ரெண்டு நாளைக்கு மூணு நாளைக்கு முந்தி.
ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி வந்து யோசிச்சு வச்சுக்கணும். அது நம்ம ஈவினிங் வந்து பீச்சுக்கு போவோம். ஓகே, அப்போ அடுத்த ஃபுல்லாக கோயில் நிகழ்வு இந்த இதோட முடியுது. மற்ற மற்ற கோயிலுக்கும் போகணும் நம்ம பிள்ளை கடிக்கலாம்.
பிஜி போய்ட்டு
சரி, அங்கே போயிட்டு அடுத்த நிகழ்வு.
சரி வாமா.
பிஜி சாப்பாடு தரேன், பிரச்சனை இல்லை, நல்லபடி நான்.
ஆ சரி, அப்போ பீச்சில் வச்சு தான் அத்தாண்ட பாட்டியான்.
ஆ
சரி, நாங்கள் அப்போ அந்த வகையில் அப்படியே போயிட்டு சிவலிங்கத்தையும் காட்டிட்டு வீடியோ முடிச்சுக்கொள்ளும். அப்படியே போவோம். இல்லை என்ன அதாவது திஷான் வந்து அப்படியே கேமரா கொஞ்சம் அப்படியே வாங்கிடுங்க, நம்மளோட தம்பியை வந்து காட்டிக்கொள்வோம். இப்போ இப்போதைக்கு அவர் வந்து வீடியோ எடுத்து கொண்டிருக்கார். அப்போ அங்கே வந்து நாங்கள் ஸ்டாண்டில் வச்சு தான் எடுத்து நாங்கள் அப்படியே வாங்கிடுங்க. அப்படியே
சரி
அவர் மாதிரி அவர் உடுப்பெல்லாம் பாருங்க. நீ அவங்க எல்லாம் எல்லாருமே நாங்கள் டூ கே கிட்ஸ் பார்ட்டி.
அவர் பிராண்டு எட்டாயிரம் ரூபாய் எழுதியாரு.
ஆ
பில் தான் கடன் இதாகிடுச்சு.
அப்போ அவங்க எல்லாமே டூ கே கிட்ஸ் பார்ட்டி, பெரிய பெரிய கை ஷர்ட்டுகளும் பெரிய ரவுசர்களும் நமக்கெல்லாம்.
அவர் அழகாக இருக்கிறார் அப்படி அப்படி தானே.
ஆ
அதுக்கு இந்த உடுப்பெல்லாம் நல்லா மேய்ச்சாரு.
மைக்கை கொஞ்சம் கொடுங்களேன் பாப்போம் என்ன காய்க்காருன்னு பாப்போம்.
என்ன
சொல்லுங்க.
நீங்கள் சொல்லணும், சொல்ல தான் கூட தந்த நீங்கள் வரங்கடி சொல்லன்றீர்கள்.
ஆ
சரி, மக்கள் நாயகன் உறவுகள் இருக்கும் தன் நல்வாழ்த்துக்கள்.
என்னம்மா சார் அடுத்த பிளான் என்ன? இப்போ சித்திரையை முன்னிட்டு
அடுத்த பிளான் வந்து இனி என்ன, கோயிலை கும்பிட்டாச்சு, இனி சாப்பாடு இல்லை பார்க்குறது.
சாப்பாடு மாதிரி தப்பில்லை இல்லை சுஜி தான். அவர் நைட்டு அவரை பேர்த்த பாட்டி அவர் நைட்டுக்கு தான் சொல்லிக்காரு.
ஓ, இன்னைக்கு பிறந்த நாள் இப்போ நமக்கு. ஓ, மதியத்துக்கு பார்த்து நீங்கள் ஃபோன் சொல்லி பண்ணுங்களேன்.
மதியத்துக்கு கொஞ்சம் தான் பண்ணணும். அது பிரச்சனை இல்லை. மக்கள்லாம் சதிப்பங்களை எடுத்துருவார் நம்மளுக்கு.
கடவுளே,
எடுத்து எடுத்து
அவர்
செலவுக்கு கூட வீடியோ எடுக்க போகிறது காசு இல்லாமல் இருக்குது.
அவர் சாப்பாடு மற்ற வர கேஸ் இல்லை. மதியத்துக்கு நைட்டுக்கு இது நம்மளே பிரச்சனை இல்லை. பண்டிகை பாடு விடியத்தில் அவன் தான் போயிட்டு சாப்பிடணும்.
ஓ, இன்றைய பாடு பரவாயில்ல நமக்கு. ம், மதியம் இல்லை நம்ம ஹோட்டலில் அப்படி.
அது நம் மதியமான மாமா மக்கள் நாயகம் அங்கால சுயிதன் பிறந்த நாள் இது.
ம்,
சொல்
நைட்டு இதுக்கு செய்வார்.
ஆ
செய்யணும் எங்களுக்கு விருப்பமாக தான் இருக்கு. பாப்போம் காலப்போக்கில். சரி, நம்ம அப்படியே போவோம் என்ன, வாங்க அப்படியே போயிட்டு வாங்க தான்.
ஓ வெயில் காரணமாக எங்கள் கருத்து கொண்டிருக்கிறது.
இப்போ பாருங்க, நாங்கள் இருக்கக்கூடிய அந்த கிராமத்தை வந்து எவ்வளோ ஒரு அழகான இயற்கை வளம் பொருந்திய இடம் வந்து முல்லை மருதம் நெய்தல் குறிஞ்சி என்று அனைத்து வளங்களும் பொருந்திய ஒரு இடம் தான் எங்களுடைய இந்த வெல்லாவெளி. அதாவது தான் ஓகே, என்ன காட்டு விலங்குகள் தான் கூட பிரச்சனை இருக்கு.
அந்த வகையில் காடு இருக்கிறது பிரச்சனை இல்லை, காட்டுக்குள்ள அந்த காட்டு விலங்குகள் தொல்லை தான் வந்து கடும் பிரச்சனை இருக்குது.
அது நம்மளை பிரதேசத்தை மட்டுமல்ல, அது நம்மளை சுற்றியுள்ள அயல் கிராமங்கள்லையும் அது
ஓ ஓ அது இந்த பகுதியில் அயல் கிராமங்கள்ன்றதை விட எங்களுடைய கிராமத்தில் வந்து இந்த காட்டு வளம் வந்து அதிகமாக இருக்குது. இந்த காட்டு விலங்குகளும் வந்து அதிகமாக தங்கல் என்று சொல்லி அப்போ தங்குற இடம் வந்து இங்கே தான்.
உங்களை பார்த்தா வழங்கு தான் நினைக்கிறேன்.
ம் அந்த பக்கம் ஃபுல்லாக வந்து காடு. அந்த பக்கம் அந்த பக்கம் பாருங்க, இந்த சிவலிங்கம் ஒன்று அமைஞ்சிருக்குது. ஆலயத்தை வந்து எதிர்வரும் காலங்களில் கட்டுற பணிகளும் இடம்பெற்று கொண்டிருக்குது. கண்டிப்பாக அது வந்து விரைவில் முடியணும் என்று நாங்களும் இறைவனை பிரார்த்தித்துக் கொள்கிறோம். அப்போ சரி, நம்ம இந்த வீடியோ முடிச்சுக்கொள்வோம்.
ஓ இது சரி சரியா
ஓ ம் இப்போ காலையில் வந்து நாங்கள் ஆலயங்களுக்கெல்லாம் சென்றிருந்தோம். அந்த வகையில் அந்த எல்லாத்தையும் காட்சிகளையும் வந்து காட்டியிருந்தோம். அப்போ எல்லாருக்குமே வந்து மறுபடியும் சித்திரை புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். எல்லாமே நல்லதாக அமைய நாங்கள் இறைவனை பிரார்த்தித்துக் கொள்கிறோம். அந்த வகையில் அர்ச்சனை கொடுக்க நம்ம மருமகன் போய் கொடுத்துருக்காரு மக்கள் நாய் உறவுகள் அப்படின்ட்டு. உண்மை வேண்டாம், ஒரு ஆளோட பேரை வந்து தனிப்பட்டு கூறுறதை விட நம்ம வந்து மக்கள் நாயகன் அப்படின்ட்டு ஒரு சேனலை வந்து ஆரம்பித்து அதில் வந்து நம்மளுடைய உறவுகள் எல்லாரையும் வந்து ஒன்று சேர்த்துருக்கோமே.
வருஷத்துக்கு தானே எல்லாரும். ஆமாம். ஓ
அப்போ அது கண்டிப்பாக போடும்போது அந்த எல்லாருக்குமே வந்து போய் சேரும் அந்த பலன். அப்போ வேறு ஏதாவது பேசிக்கொள்ள வருவீங்களா? சுஜியா தான் பர்த்டே போய் பேச அனுக்கிறேன்னு.
ஒண்டியில தான்
அவருக்கும் உங்களோட கமெண்டில் விஷ் பண்ணுறேன்டா, விஷ் பண்ணி போடலாம்.
ஆ தாண்ட பத்தொன்பதாவது பிறந்த நாள். அப்போ வருஷத்துல ரெண்டு சித்திரையில ரெண்டு பிறந்ததே அது ஒரு பெரிய ஒரு அதிர்ஷ்டம்.
அதிர்ஷ்டம்.
அவர் ரெண்டு உடுப்படுத்தி போய்
ஆ இது என்ன பிறகு
பேராக்கெல்லாம் வாங்கி கொடுத்து சொந்தக்காரங்கெல்லாம்
புள்ளைக்கு பேர் புள்ள மணி எடுத்து விடுவாங்க வந்தது.
அப்போ என்னென்னு சொன்னால் இப்போ நம்மளோட சுஜியா தான் வந்து உண்மையிலே ஒரு ஒவ்வொரு தரமும் ரெண்டு ரெண்டு உடுப்பு எடுக்கிறவர், பிறந்த நாள் கொண்டு சித்திரை கொண்டு. அவர் எப்படியா அவங்களோட வீட்டை சண்டை பிடிச்சி கேட்டு வாங்கி எடுத்துருவார். அப்போ இது வந்து என்னத்துக்கு எடுத்தது? இது பிறந்த நாளுக்கு எடுத்த.
ஏத்துறது இல்லை எடுத்து இறுக்கி ஓடுறது.
அவன் வந்து ரவுண்டு தானா பாதையில் அடுத்தது இருக்கான், பெண்ணில் இருக்கு.
அது போடுவார் இப்போ சீசன் சீசன் மாதிரி மாதிரி.
ம் சரி, ஓகே, நாங்கள் இந்த வீடியோவோட முடிச்சுக்கொள்கிறோம். கண்டிப்பாக வீடியோ முடிச்சுட்டு இப்போ ஈவினிங் போல் கல்லடி பீச்சுக்கு எல்லாம் வந்து நாங்கள் போக போகிற மட்டக்களப்பு நகரம் எல்லாமே வந்து காட்டிக்கொள்வோம். அப்போ சித்திரை புத்தாண்டுக்குரிய அந்த விளையாட்டு நிகழ்வுகளும் ஒரு சில இடங்களில் வச்சுருக்காங்க. அப்போ அங்கேயும் வந்து ஆக்களை கொண்டு இறக்கி விட்டு கலந்து கொள்ள வைக்க போகிறோம்.
ஓ முட்டை மாத்துறது கணக்கு விளையாட்டு போட்டி தெரியும்.
பனி சாப்பிட்ற ஓட்டி முட்டை மாத்துறது.
பலன் உடைக்கிறதுக்கெல்லாம் போகிறோம்.
பார எனது பாரம்பரிய விளையாட்டுகளில் நாங்களும் கலந்து கொண்டு
என்ன
ஆ
பரிசு எல்லாம் பெற்றுக்கொள்வோம்
பேசி வச்சு உங்களுக்கு காட்டுவோம் நாங்கள் எங்களோட திறமையில.
ம் சரி, அப்போ அந்த வகையில் தொடர்ச்சியாக பார்த்து கொண்டிருங்க. இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நாங்கள்.
நாங்கள்.
பாய்.
பாய்.